கல்ல தூக்கட்டும். கத்தி தான் கூறு இல்லை. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு வந்து எங்களோட காணி தான் துப்புரவாகும். இப்போ தை மாதம் ஆயிட்டுது. போன பதினோராம் மாதத்துலேருந்தே உழுவுறதுக்கு சொல்லி சொல்லி அவன் நேரம் கிடைக்கையில் வரையில்லை. இப்போ நேற்று முந்தின நாளும் ஃபோன் பண்ணால் நான் ரெண்டு நாள் கழிச்சு வாரேன்னு சொல்லி இப்போ காலமாக ஃபோன் பண்ணி கதைக்க வாரேன்னு சொல்லிட்டுனோம். இப்போ வந்து உழுவுற மேஷின் ரெக்டர்லாம் உழுவணும். அப்போ ரெக்டரில் உழுவுறேன்னு சொன்னால் இந்த மரங்கள் அதுகள் எல்லாம் கிடக்குது, கொஞ்சம் இடைஞ்சல்லான மற்றது ஒரு பயிருமே வருது இல்லை. வாழையெல்லாம் வச்சு நராங்கி போயிடுது. அப்படி அந்த மூச்சா வளருது இல்லை. என்னென்னா அந்த பூவரசு முந்தி நாங்கள் பைத்தங்கொடிக்கு வச்சது அப்படியே வளர்ந்து பெருசாயிட்டு இப்போ அதை நாங்கள் எல்லாம் வெட்டி எல்லாம் விட்டோம்னு சொன்னால் அவர் வந்து ஃபுல்லாக உழுதுட்டு போவார். ஒவ்வொரு வருஷம் உழுற. போன வருஷம் இதே சி போன வருஷம் மார்கழி மாதம் உழுத நாங்கள் துவசத்துக்கு வீட்டு முதலாண்டு துவசத்துக்கு உழுத நாங்கள். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இது நாங்கள் சின்ன சின்ன பயிர்கள் வச்சோடனே புல் சும்மா தண்ணி பட்ட உடனேயே புல் ஓவராக வளருது. மருந்து அடிக்கலாம் சொன்னேன், மருந்து அடிங்க கொண்டு. ஆனால் நாங்கள் மருந்து அடிக்கலைன்னு சொன்னால் இந்த புளினி மைனா சின்ன சின்ன இந்த பறவைகள் எல்லாம் வந்து இதில் தான் சாப்பிட்டு இருக்கிறோம். அதால் நான் வந்து மருந்து அடிக்க விரும்பல, உழுது விட போகிறோம். வரையில அதுக்கிடையில சின்ன சின்ன இந்த இதுகளை துப்புரவாக்கி விட்டால் தான் அவர் ஃபுல்லாக உழுதா நல்ல வடிவாக வந்துடும். இன்னும் வரையில இப்படி ஒரு பதினோரு மணி ஆகும்னு சொன்னவைய பார்த்து கொண்டிருப்போம். அதுக்கிடையில சின்ன சின்ன வேலைகளை செய்து முடிப்போம். இதில் சரியான நிழலாக இருக்குது. கொப்புகளை அந்த கத்தியால கொப்பு தான்
நாங்களாம் இது போட்டோம், பைத்தம் கொடிக்கு போட்டது.
பைத்தங்குடிக்கு சின்ன த- இப்படி தான் இப்போ வெட்டினது அடிக்க அளவில் போட்டது. இந்த இந்த வெட்டினது அடிக்க அளவில் போட்ட முதல் இருக்கேக்கு வருஷத்துக்கு ஒன்பது வயசு ஆயிட்டுது, பத்து வயசு ஆக போகுது.
ம் ம்
ரொம்ப அவ்வளோ வளர்ச்சி.
சரியா போகும்.
வாழையெல்லாம் நேற்று கொஞ்சம் அழிச்சாச்சு.
நான் சிதால எப்போ கட்டி முடிக்கிறேன்?
சரியான ஊர் அவன்
கத்தி சரியில்லை.
கத்தி சரியில்லை.
என்ன பிள்ளைக்கு மேல உள்ள போகும்.
ஓ தென்னைக்கு மேலே இந்த வாழைக்குள்ள விழுந்தா அப்புறம் வாழை தான். அது வாழை வரையில்லை, நிறங்கி போச்சு. இந்த இடல் அவ்வளோ சரியா.
அப்ப கொஞ்ச நாளா இந்த வாழையும் வளரு.
ஓ நுழலாம் பண்ணுது. ம் விழுந்துட்டு கத்தி தான் கூறு இல்லை. கப்பல் வாழைப்பழ கப்பல் இது செவ்வாழை, இது செவ்வாழை.
ரப்பர் பழம் மட்டும் இல்லை. அது
இதை வெட்டையில இதை விலத்தி தான் செய்யணும். ஆனால் இந்த மரத்தை தான் முதல் ஃபுல்லாக வெட்டி எடுத்து இந்த குப்போட விடுவோம். நிழல் கூடி போச்சு. பூவரசு அடுப்பெரிக்கலாம். இப்போ கொண்டே கா காய போட்டு இலையல் கொஞ்சம் குள்ள யாருக்கும் ஆட்டுக்கு கொடுத்துட்டு மிச்ச கொப்புல வெட்டி போடணும். வெட்டி போட்டு விட்டா அப்புறம் பிறகு அடுக்கலாம். ஆட்டே நான் ஆட்டுக்கு கொடுப்போம். பாவம்
அக்காவுக்கு கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுக்கலாம்.
நான் சரிஞ்சு போச்சு தென்னை மரம் எல்லாம். ஏன் இப்படி போட்டாங்க, இப்படி போட்டாங்க? மாடெல்லாம் சாப்பிடும். நேற்று நின்று இல்லை. ஆ நேற்று நின்ற மாடு ஆனால் அழுக்கவே விடையாது.
செவ்வாழை செவ்வாழை என்ன சொல்லுவாங்க? செவ்வாழையோ? அப்ப
கதலி வாழை, கதலி
ஆ கப்பல் வாழை.
அது கப்பல் வாழை அங்கே நிற்குது, முன்னுக்கு நிற்குது, அதுவும் கப்பல் அங்கே.
அந்த
ம்
அப்ப நடு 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 அங்க இருக்கு சைக்கிளுக்கு நூலு.
போன முறை அங்கே அந்த சைடில் இருந்து அப்புறம் இடையில தூக்கி கொண்டு போட்டுட்டு அந்த கல்லை தூக்கினா தான் அப்புறம் ரக்டருக்கு இதுக்கு கிளப்பைக்கு பிரச்சனை ஆகும்.
அப்பா உள்ளுக்கும் வெள்ளையா இருக்கு. அப்ப உரிச்சு போட்டுதான் வெள்ளையா இருக்கு, வெள்ளையா. அப்பா ஆடு அந்த வாழை வாழைய வெட்டாதீங்க.
எங்களோட வேலைகள் கொஞ்சம் முடிஞ்சது. அந்த க்ளீன் அந்த மரங்கள் வாழைகள் எல்லாம் தேவையில்லை வெட்டி இலையெல்லாம் மல்லி அங்கே போட்டுட்டேன். தென்னோலே மல்லி ஒரு இடத்த போட்டுருக்குறோம். காயை கொஞ்சம் தலை வெட்டி விடுவோம். அதை இனி மிஷின் வந்து உழுகுற வேலை தான். இது கொஞ்சம் இந்த பழைய பாத்திரங்கள் அந்த உழுது விட்டோடனே மேலே வந்தது முதல் அதை தூக்கி கட்டி போட்டு வெளியில வச்சு விட்டா கொண்டு போயிடும். இன்னும் சின்ன நிப்பான் தெரியுது இதுகளுக்குள்ள புல்லு போ மாசம் முடிஞ்சா பெரும்பு அடிச்சு போச்சு. சமைச்சு கொண்டு இருந்த நான் ரெக்டர் கிட்ட வந்துட்டேன்னா என் மகன் போல் பண்ணினவர். இப்போ வந்து கதவை திறந்து விடுவோம். கொஞ்ச நேரத்தில் வந்துடும். கல்ல தூக்கட்டும்.
அந்த வாழை அது வெட்டுப்பட்டா விடுங்க, ஒன்றும் செய்யல.
எது யார் விட்ட மாட்டேன் தெரியும்.
நல்ல வடிவாக அவ்வளோ கிடையாது. காரங்க புழு சாப்பிட்றதுக்கு காகங்கள் எல்லாம் இந்த பறவைகள் எல்லாம் வந்து நிற்கணும்.
மேல பழகும் போகும். ஒன்னு காக்கா ரெண்டு துண்டு.
ம்
இங்க உழுதாடி பாருங்க, ஆட்டோ போகுது. அப்ப அங்கதான் இருக்கணும் போல இருக்கு.
காலை வைக்கணும் போல எடுக்க பாருங்க, ஃபுல்லாக உழுது முடிய காலை வைங்க.
அங்க இருக்க காலை வச்சுக்க, காலை வச்சுக்க இதெல்லாம் இருக்கு.
ம் ம் நல்லா இருக்கேன்.
ம் இங்க அந்த பின்னுக்கு ஒரு பாதுகாப்பா செஞ்சது அதுதான் நல்ல ஒரு வடிவா ஸ்ப்ரெட் பண்ணி விடுது, ஸ்ப்ரெட் பண்ணி விடுது.
நல்ல
அங்க ஓலை பின்னால வருது, ஓலையும் மட்டும்.
டிராக்டர் அதில் நிற்கிறது. மட்டை இலையில புழுப்பட்டு போச்சு போல இடக்கு. புழு அடிக்கணும் ஆக்க.
பாருங்க உழுத பாருங்க புல்லெல்லாம் சைட்டுகளுக்கெல்லாம் போவே இல்லை. அது என்னென்னு சொன்னால் இது கட்டுகள் கிடக்கிறதால போவாது. இங்கே வெள்ளத்துல வெள்ளம் கொஞ்சம் கொஞ்சம் புல்லு கிடக்கு. இந்த நாங்கள் இந்த வாழை செவ்வாழை என்றதால ஒரு சின்ன அஞ்சூறு ரூபா வேணும்னு வச்சுன்னா குட்டியாக இருந்து இப்போ வளர்ந்து கொண்டு வருது. அப்போ இதை வெட்ட வேணாம்னு சொல்லி அந்த இடத்த அப்படியே விட்டுட்டு இந்த கொய்யா மரத்தையும் எடுக்க விடையில ரெண்டையும் அப்படியே விட்டு தான் உழுதாது. மரங்கள் இருக்கிறதால எல்லாம் நான் செய்யல. அது பாருங்க இந்த பூவரசுக்குள்ள அந்த கொஞ்சம் புல்லு அங்கே சைட்டுகள் எடுக்கலாம், மதில்களோட ஒன்றுமே செய்யலாம். மறுபடி வெளுத்துட்டு கிடக்கிற புல்லுகள் எல்லாம் தெரியல. ஆனால் திரும்ப வந்து அடுத்த வருஷம் வரும், கட்டாயம் வரும். பழைய துணி அலுவல் கையலுவலை பொறுக்கி விட்டு விட்டா பொறுக்கி ஒரு பேக்கில் கட்டி வெளியில வச்சு விட்டா கொஞ்சம் இதாக இருக்கும். நாங்கள் என்ன எப்படியோ சரிக்கு உழுது உழுது விட்டாலும் அது கால வருஷம் வருஷம் இந்த புல்லு இப்படி வளர்ந்துதான் ஆகும். கையால் பிடுங்கி விட்டாலும் திருப்பி திருப்பி புல்லுகள் வந்து கொண்டான்னு இருக்கும். என்ன ஒன்றும் செய்யலாம். புல்லுக்கு மருந்து, ஏன்னா புல்லு விரியல் நிறைய இருக்குது. நிறைய வருஷமா பாவிக்காம இருந்த வீடுதானே இது. அந்த காலங்கள் எல்லாம் தாண்டு போனது உலகக்குள்ள வரும். பிறகு திருப்பி இருக்க வேலை இருந்தால் திருப்பி போவோம் கீழே. வேறுமா என்ன கிடக்கு கஞ்சல் வழி எல்லாத்தையும் பொறுக்கி போட்டு ஒரு வேக்கில் போட்டு விட போகிறோம். இப்போ கொஞ்சம் வடிவாக தான் கிடக்குது. முன்னுக்களுக்கு நல்ல வடிவாக இருக்குது. கிடக்கிறதான் கொஞ்சம் இதாக இருக்குது. சரி உறவுகளே, இந்த காணொலி எத்தோட முடிச்சு கொள்கிறோம். இன்னொரு நல்ல காணொலியோடு சந்திப்போம். நன்றி.